பொதுவாக விவசாயத்துக்கு ஆள் டிமாண்டு ஆள் டிமாண்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் ஆள் டிமாண்டு கிடையாது. ஏன்னா நான் இங்கே வந்தப்பவே நான் இது மாதிரி ஒரு விவசாயம் பண்ண போகிறேன், எல்லா விவசாயிகளையும் தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து நான் இது மாதிரி பண்ண போகிறேன் நீனும் பண்ணு, நான் இது மாதிரி பண்ண போகிறேன் நீனும் பண்ணு. அவங்க அப்போ என்னை ஒரு மாதிரியாக பார்க்க ஆரம்பித்தாங்க. இந்த போகிறாரியா வேளாண் விஞ்ஞானி அப்படின்னெல்லாம் முன்னாடி விட்டு பின்னாடி பரிகாசம் பண்ணவங்கெல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் நான் காதில் வாங்காமல் இதை பண்ண ஆரம்பித்தேன். மொதல் வருஷம் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு மாதிரியாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இது வளர வளர இதை நிமிர்ந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்பா ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறாரு, அவர் பாட்டுக்கு வந்து போகிறாரு, ஒன்றுமே செய்யாமல் இருக்கார், இது இப்படி வளருதே அப்படிங்கிற ஒரு இது வந்துச்சு. அப்போ ஆட்கள்லாம் என்னக்கிட்ட வந்து அந்நியமாக பழக ஆரம்பித்தாங்க. நான் எல்லாட்டையும் இயல்பாக பழக ஆரம்பிச்சிடுவேன். எல்லாட்டையும் அவங்கள்ட்ட யோசனை சொல்லுவேன், இப்படியெல்லாம் செய்யணும் இப்படிலாம் செய்யணும், அப்படியே செஞ்சால் தான் நம்ம சந்ததிகள் நல்லா இருக்குங்கிற மாதிரி அவங்கள தோளில் கையை போட்டுக்கிட்டு அந்த மாதிரி அவங்கள பழக்கப்படுத்தி அவங்களோட சொல்லிக்கிட்டே இருப்பேன். இதை நீனும் பண்ணுப்பா, நீ ஒரு முடியை எடுத்துகிட்டு போய் உன் வயலில் நட்டு வச்சு பாரு, ஒரு 5 குழியில் நட்டு வச்சு பாரு, எப்படி இருக்குன்னு பாரு, நீனா கற்றுக்க, ஏன் விதை வாங்குற என்னட்ட, நீனா கற்றுக்க, ஒரு முடியை பறிச்சுட்டு போ அப்படின்னுலாம் சொல்லுவேன். ஆனால் அவங்க கேட்க மாட்டாங்க. இது அறுவடைன்னு வரும்போது இது அடியில் பிடிச்சி அறுக்க சொல்லுவேன். நல்லா அடியில் பிடிச்சி அறுக்க சொல்லுவேன். அறுத்துக்கிட்டு அவங்களே தான் அடித்து கொடுக்கணும். இதுக்கு டிராக்டர்லாம் கேட்பாங்க. டிராக்டர்லாம் கொடுக்க முடியாது, எதுவும் கொடுக்க முடியாது. நீயே அறு, நீயே அடி, நீயே அலை, சஞ்சாய கூலி தான் அப்படின்னு சொல்லிவிடுறது. அவங்க வந்து ஆசை அங்கேருந்து அறுத்து அடித்து அடிக்கும்போது அவங்களுக்கு ஆசையாக இருக்கும். அந்த பீமன் தூக்கி கெத்தையை அடிக்கிற மாதிரி அப்படி அடித்து ஒரே அடியில் கொட்டு போகும்.
ஓ!
ஆமாம், அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஆசையாக போயிட்டு. ஆக எந்த விவசாயியை கூப்பிட்டாலும் என்கிட்ட வேலைக்கு வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆக எனக்கு வேலைக்கு ஆள் டிமாண்டு ஆளே இல்லை, டிமாண்டுங்கிறதே கிடையாது. இன்றைக்கி டிமாண்டு எப்படி வருதுன்னா, இப்போ நான் அந்த வயலுக்கு வர்றேன்னா இன்றைக்கி 2 நடவாள் இருந்தாலும் ஒரு நடவாள் நடந்தாலும் வேலை வாங்கிட்டு இருப்பாங்க. என்ன எனக்கு வேறு வேலை கிடையாது, வேறு வேலைக்கு நான் போக மாட்டேன் இந்த வேலை இருந்தால். ஆனால் மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அங்கே ஒரு வேலை இங்கே ஒரு வேலை, எங்கெங்கேயோ வேலையை வச்சுக்கிட்டு இங்கே வந்து விவசாயத்தில் பார்க்கணும்னா அன்னைக்கே வரணும், அன்னைக்கே எல்லாத்தையும் முடிக்கணும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஆள் டிமாண்டு. 10 ஆள் செய்கிற இடத்துல 2 ஆள் இருக்கும்போது 5 நாள் வேலை வாங்கும். அவங்க 10 ஆளுக்கு 12 ஆள் வச்சுக்கிட்டு ஒரே நாளில் முடிச்சுட்டு போகணுங்கிற ஒரு கான்செப்ட் வைக்கிறதுனால தான் ஆள் டிமாண்ட் வருது.
உங்களுக்கு நல்ல வேலை.
அதனால தான் ஆள் டிமாண்ட் வருது. அந்த டிமாண்டு என்னட்ட கிடையாது. இன்றைக்கி முடியலையா நாளைக்கு அடி கேட்பாங்க. என்னட்ட இது கான்ட்ராக்ட் கேட்பாங்க. கான்ட்ராக்டெல்லாம் வேண்டாம், நடவுக்கெல்லாம் கான்ட்ராக்ட் கேட்பாங்க. கான்ட்ராக்ட்லாம் வேண்டாம், ஒரு அடிக்கு ஒன்று வைக்கணும், மெதுவாக போ, நீ வேகமாக வாடாத. இன்னும் சொல்லப்போனால் இதில் வந்து இந்த நடவு, இந்த 100 குழியில் நடவு நட்டதுக்கு 3 நடவால் தான்,
ஓ! 3 நாள்.
3 நடவால். நாற்று அவங்களே பறிச்சுக்கிட்டாங்க, ஆளெல்லாம் கிடையாது, நாற்று அவங்களே பறிச்சுக்கிட்டாங்க.
சரி, சரி.
3 நடவால். கயிறு பிடிக்கிறதுக்கு 2 நடவால் வச்சுக்கிட்டேன்.
சரி, சரி.
ஆக 5 நடவால். 5 நடவாலில் இந்த வேலை முடிஞ்சு போச்சு. ஒரு அடிக்கு ஒன்று இந்த கயிறு பிடிக்கிறதுனால தான் இது.
அதே கொஞ்சம் நாற்று அதிகமாக இருந்து ஒத்த நாற்று நடணும், நெருக்கி வேணாலும் நடுங்க, எப்படி வேணாலும் நடுங்கன்னு சொன்னால் 3 நடவால் நட்டுட்டு போயிடுவாங்க. நாற்றை பறிச்சுட்டு வந்து 3 நடவால் நட்டுட்டு போயிடுவாங்க. இந்த கயிறு பிடிக்கிறதுக்கு மட்டும் 2 ஆள் தேவைப்படுது. அதையும் நான் அந்த படிப்படியாக குறைக்க ஆரம்பிச்சிருவேன். இல்லை கோணா வீடர் விடணும்னுலாம் சொல்லுவாங்க. அந்த கோணா வீடர்லாம் நான் விடுறதில்லை. ஏன்னா அதை பிடிச்சிக்கிட்டு அமுக்கிக்கிட்டு தம் கட்டிக்கிட்டு விவசாயி ரொம்ப கஷ்டப்படுறான் அந்த கோணா வீடரில்.
சரி.
இயல்பாக முடிஞ்சால் ஆளை வச்சு களை எடுப்போம், இல்லைன்னா செவனேன்னு இருப்போம். இது களை எடுக்க தேவையில்லை அப்படிங்கிறதான் என்னுடைய கான்செப்ட்டு. இதில் இன்னொன்று என்னென்னா, ஆட்கள் கூலியை நான் நல்லா எவ்வளோ வேணாலும் கேட்டால் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன் ஆட்களுக்கு. ஆனால் இந்த டீசல் வாங்குகிற ஐட்டம், இந்த டிராக்டரு இது மாதிரி இதுக்கெல்லாம் நான் ரொம்ப அலௌட் பண்ணுறதில்ல.
செலவு பண்ணுறது.
அது தேவையே இல்லைங்கிறது, கருவிகள் தேவையே இல்லைங்கிறது என்னுடைய நோக்கம். காந்தியார் சொன்னது மாதிரி டிராக்டரு இந்தியாவுக்கு தேவையில்லைங்கிற மாதிரி என்னுடைய நோக்கம். இப்போ மிஷினெல்லாம் கொண்டு வந்து எங்கெங்கே எடுத்துக்கிட்டு இந்த ரோடெல்லாம் வீணாக போனது மிஷினால் தான்.
ஓ! சரி, சரி.
ஆமாம், அந்த மிஷின்லாம் நமக்கு தேவையே இல்லைங்கிறது. ஏன்னா அது ஒரு வெயிட் அமுக்குது. இப்போ இதில் வெயிட் இறங்காமே இருக்குது. இதில் நிலத்துல ஃபால்ட் இருக்காது. இந்த வைக்கலை அப்படியே போட்டு மூடிவிட்டு இது மேலே அமுத கரைசலை தெளித்து விட்ருவேன். அமுத கரைசலை தெளித்தா இது நல்லா நிழல் இருக்கும். நிழல் பாங்காக இருக்கும்போது மண்புழுக்கள் வந்து அதில் நுண்ணுயிர்கள் வந்து வேலை பார்க்கும். அது பாட்டுக்கும் செரிச்சுக்கிட்டு அது பாட்டுக்கும் நிலம் நல்லா பக்குவப்பட்டுக்கிட்டு இருக்கும்.
பக்கமா.
ஆக வர்ற வருஷத்துக்கு விதைக்கணும், அறுக்கணும், அந்த அளவுக்கு நம்ம போயிடலாம்.